Box Office-ஐ கலக்கிய டாப் டென் ஹீரோஸ். தமிழ் சினிமால இவங்க நடிச்ச சூப்பர் ஹிட்டான படங்கள்ல ஒரு பத்து படம் எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த பத்து படமே வந்து ஒரு செமையா வசூல் கட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுல வந்து பத்தாவது இடத்தை பிடிச்சிருக்கு எது எந்த படம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சூர்யாவோட படம். இந்த படம் வந்து எதை பத்தி அப்படின்னு பார்க்கும்போது பெண்களுக்கு நடக்கிற மோசடிகளை வந்து ரொம்ப சுற்றி காட்டி எடுத்திருப்பாங்க இந்த படத்தை. இந்த படத்தோட டைரக்ஷன் யாருன்னு பாத்தீங்கன்னா பாண்டிராஜ். இவர் வந்து இவரோட ஸ்கிரீன் பிளே வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு இந்த படத்துல அப்படின்னு சொல்லலாம். ஒரு கமர்ஷியல் ஹிட்டான படம். இந்த படமோட பேர் வந்து எதற்கும் துணிந்தவன். இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் ஆயிருக்கு. அடுத்தபடியா ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதுன்னு பார்க்கும்போது இந்த படம் இந்த ஒரு ஹீரோக்கு இவ்வளவு ஒரு பெரிய வெற்றியா அப்படின்னு கொடுக்குற மாதிரி ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். ஏன்னா கோமாளி படத்துல டைரக்டரா வந்து எல்லாருக்குமே அறிமுகமானாரு. இவர் வந்து ஆக்டிங் துறையில வந்தப்போ இவரோட ஃபர்ஸ்ட் படம் வந்து லவ் டுடே, அதுக்கு அடுத்த படம் டிராகன் படம். இந்த படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றியை கொடுத்துச்சு அவருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு இந்த ஜென்ரேஷன் பசங்களுக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு ஹிட் கொடுத்த ஒரு படம். இந்த டிராகன் படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கோடிக்கும் மேல வந்து வசூல் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எட்டாவது இடத்துல இருக்கிற இந்த படம் வந்து ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான படம். இந்த படத்தோட டைரக்டரும் சரி ஆக்டரும் சரி ரெண்டுமே ஒரே ஆள். இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு சினி ஃபீல்டுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா இருக்காரு. பட் அவரோட டைரக்ஷன்ல வந்த இந்த படம் வந்து ரொம்ப ஒரு ரா அண்ட் ரியலிஸ்டிக்கா இருக்கும். ஸோ இந்த ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு ஃபிலிம் வந்து எல்லார் மத்தியிலுமே வந்து ஒரு கவர்ச்சியை உண்டாக்கிருச்சு. ஓகே சூப்பரா இருக்கே இந்த படம், இந்த மனுஷன் வந்து இப்படி எல்லாம் டைரக்ட் பண்ணுவாரா அப்படின்ற மாதிரி யோசிக்க வச்சுட்டாங்க. இந்த படம் எந்த படம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ராயன். தனுஷோட ராயன் படம் வந்து ஒரு பக்காவான ஒரு பிளாஸ்டான மூவி அப்படின்னு சொல்லலாம். எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அதே மாதிரி ஏழாவது இடத்தை எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து கிளைமேக்ஸ்ல ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் கொடுத்துச்சு. ஆரம்பத்துல இருந்தே இவரோட ஆக்டிங் வந்து நல்லா இருக்குல்ல, டிஃப்ரெண்டா இருக்குல்ல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆரம்பத்துல இருந்தே இவர் சூஸ் பண்ண ஒரு ஒரு படங்களுமே வந்து ஒரு டிஃப்ரெண்டான ரோல் இருக்கும். லாஸ்ட்ல வந்து இந்த ட்விஸ்ட் கொடுத்தது அப்படின்ற போது எல்லார் மத்தியிலுமே வந்து ஒரு பேசப்பட்ட விஷயம். கிட்டத்தட்ட ஒரு வேர்ல்டு வைடா பேச பேசினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு ட்விஸ்ட் கொடுத்தது வந்து வேர்ல்டு வைடா பேச ஆரம்பிச்சாங்க. அப்படி என்னடா படம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மகாராஜா படம். விஜய் சேதுபதியோட மகாராஜா படம் வந்து சூப்பர் ஹிட், ஒரு மாதிரி ஒரு நல்ல பிலிம்ல கொடுத்திருப்பாரு. இது வந்து அவரோட ஐம்பதாவது படம்னு சொல்றாங்க. இது வந்து ஏழாவது இடத்த பிடிச்சிருக்கு. அதே மாதிரி ஆறாவது இடத்த எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்த ஒரு படம். ஒரு ஆஃப்டர் லாங் டைம் இந்த ஹீரோ வந்து என்ட்ரி கொடுத்தாரு. இந்த படத்துல வந்து நிறைய ரீமிக்ஸ், பழைய பாட்டுகளை வந்து ஒரு சில பாட்டுகளை ரீமிக்ஸ் கொடுத்திருந்தாங்க. அந்த டைம்ல நடிச்ச ஒரு காம்பினேஷன்ஸ் எல்லாம் அப்படி இப்படியே கொஞ்சம் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த படம் வந்து எப்படா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வெயிட் பண்ண வச்சு கலெக்ஷனை செமையா தட்டி தூக்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். குட் பேட் அக்லி அஜித்தோட படம். ஸோ இந்த படம் வந்து கொஞ்சம் ரொமான்டிக்கலா போகும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அப்படி இல்லை. அஜித்தோட ஒரு ஒரு மாசான என்ட்ரியா, ஒரு மாதிரி ஒரு கேங்ஸ்டரான என்ட்ரியா வந்து இருந்துச்சு இந்த படம். அதனால வந்து இந்த படம் வந்து ஒரு ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ரோலை பிளே பண்ணிருக்கு அஜித்தோட பிலிம் செக்டார்ஸ்ல. இது வந்து எந்த இடத்த பிடிச்சிருக்குன்றத பார்க்கும்போது இது வந்து ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அதே மாதிரி ஐந்தாவது இடம் எந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இவரோட கெரியர்ல ரொம்ப ஒரு டாப்பான ரொம்ப முக்கியமான ஒரு படம் சொல்லலாம். ஏன்னா இவரோட கெரியர் பிலிம் செக்டார்ஸ்லன்னு வரும்போது இவர் இந்த ரோல் எடுத்திருக்கும் போது ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஏன்னா அந்த படம் வந்து ஒரு உண்மை கதாபாத்திரத்தை எடுத்த ஒரு படம். இந்த படம் எதை பத்தி நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அமரன் படம் சிவகார்த்திகேயன் நடிச்சது. இந்த படத்துல வந்து ஒரு ஒரு உண்மையான ஸ்டோரி, ஒரு உண்மையான ஒரு ஆர்மி மேனை வந்து எந்த அளவுக்கு அவரோட லைஃப் ஸ்டைல் இருந்துச்சோ அதே மாதிரி வந்து ரெப்ரசென்ட் பண்ணி நடிச்சிருப்பாங்க. அந்த அவரை வந்து இன்ஸ்பயர் பண்ண மாதிரி எடுத்து நடிச்சிருப்பாங்க இந்த படத்துல. இந்த படத்துல வந்து அவங்க சிவகார்த்திகேயன் சாய் பல்லவி கிட்ட சொல்லியிருப்பாங்க, அழக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏதோ ஒண்ணு சொல்லியிருப்பாரு. அந்த ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஒரு எமோஷனலை கொண்டு வந்து தேட்டர்ல பார்க்கும்போது அந்த சீன் வந்து எல்லாருக்குமே அழுகை கொண்டு வந்துருச்சுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இந்த படம் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு லெவல், அவரோட கெரியர்ல வந்து ஒரு பெரிய லெவல் கொடுத்துச்சு. இந்த படம் கிட்டத்தட்ட வந்து முன்னூத்தி இருபது கோடி ரூபாய் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ்ல ஹிட் பண்ணியிருக்கு. இது ஒரு பெரிய வெற்றினே சொல்லலாம். நாலாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது இந்த படம் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஃபிலிம். இந்த படம் வந்து எல்லாரையுமே கவர்ந்துருச்சுன்னு சொல்லலாம். Even though if it is a historical film, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். இது வந்து சோழ மன்னர்கள் இந்த டைம்ல வந்து சேர சோழர் பாண்டியர் இந்த டைம்ல என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்றத மாதிரி ரொம்ப அழகா அந்த டைரக்டர் வந்து ஸ்கிரீன் பிளே பண்ணியிருப்பாரு. மணிரத்னம் சார் வந்து இந்த படத்தை ரொம்ப அழகா இயக்கியிருப்பாருன்னே சொல்லலாம். இதுல முக்கியமான நடிகர்கள் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜெயம் ரவி சார், ரவிமோகன் சார் வந்து நடிச்சிருப்பாரு, ஐஸ்வர்யா ராய் மேடம் நடிச்சிருப்பாங்க, விக்ரம் சார் நடிச்சிருப்பாரு, கார்த்திக் சார் நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ரோல்னு பார்க்கும்போது எனக்கு இம்பாக்ட் ஆனது வந்து கார்த்திக் சார்ன்னு சொல்லலாம். ஏன்னா கார்த்திக் வந்து ரொம்ப ஒரு காமிக்கலாவும் இருந்துச்சு, ஒரு ஆக்ஷன் த்ரில்லராகவும் இருந்துச்சு. அவர் வந்து ரெண்டு ரோலுமே பிளே பண்ணாரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். கொஞ்சம் ஒரு மாதிரி ரொமான்டிக்காவும் பேசியிருப்பாரு, ரொம்ப ஒரு காமெடியான சென்ஸ்லயும் பேசியிருப்பாரு. அதனால இந்த படத்தை நான் பார்க்கும்போது கார்த்திக் சார் வந்து ஒரு மேஜரான ரோல் பிளே பண்ணியிருக்காரு அப்படின்னு தோணுச்சு. ஸோ இந்த படத்துல வந்து எந்த அளவுக்கு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வந்து வசூலை எட்டியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ஒரு ஒரு மாசான ஹிட்டான படமா இருந்துச்சு. டாப் த்ரீல இருக்க இந்த படம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம். இது டைரக்டரும் சரி, ஹீரோவும் சரி, மியூசிக்கும் சரி வேற லெவல்ல பீட் பண்ணியிருப்பாங்க. இதோட டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ். ஸோ இவரோட ஃபிலிம்ஸ் எல்லாமே வந்து ஒன்று ஒன்னா வந்து ஒரு டிஃப்ரெண்டான தீம்ல ஒரு டிஃப்ரெண்டான ரோல்ல தான் எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இதுல ஆக்டர்னு பார்க்கும்போது கமல்ஹாசன், மியூசிக் கம்போசிஷன் பார்த்தா அனிருத். ஸோ ரொம்ப அந்த பிஜிஎம்லாம் வந்து வேற லெவல்ல கொடுத்துருப்பாரு. அந்த படமே வந்து ஒரு பயங்கரமான ஹிட் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து டாப் த்ரீல இருக்கு இந்த படம் வந்து விக்ரம். இந்த படத்துல வந்து அப்பா பையன் அப்படின்ற ஒரு சென்டிமெண்டல் ரோலையும் லைட்டா காமிச்சிருப்பாங்க. அப்பா பையனும் தாண்டி தாத்தா பேரன் இந்த ரோலை தான் வந்து ரொம்ப செமையா காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படம் வந்து கிட்டத்தட்ட நானூற்றி எண்பது கோடி ரூபாய் வந்து வசூல் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ டாப் த்ரீல இருக்க ஒரு படம். ஸோ டாப் டூ ரெண்டாவதா இருக்கக்கூடிய படம் எந்த படம், அப்படி என்ன படமா இருக்கும் இது அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா அதே லோகேஷ் கனகராஜ் இவரோட டைரக்ஷன்லேயே வந்த இந்த படம் தான் இது. இதோட டீசர்லாம் பார்க்கும்போது லைட்டா வந்து காஃபி படம் விளம்பரம் மாதிரியே இருந்துச்சு. பார்த்தா காஃபி படம் விளம்பரம்லாம் இல்ல, இது ஒரு மாதிரி நல்ல ஒரு கமர்ஷியல் ஹிட்டான ஒரு ஃபிலிமா இருந்துச்சு. ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டோரியில டிஃப்ரெண்டான கான்செப்ட்ல இந்த படம் எடுத்திருப்பாங்க. இதை வந்து முக்கியமா எல்லா ஆடியன்ஸுமே வந்து இழுத்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா விஜய் ரசிகர்கள். எந்த படத்தை பத்தி பேசுறேன்னு கன்ஃபார்மா தெரிஞ்சிருக்கும். காஃபி ஆடு அப்படின்னு சொல்லும் போதே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த படம் வந்து லியோ.
இந்த படம் வந்து டாப் டூ இந்த பொசிஷனை வந்து பிடிச்சிருக்கு. இந்த படத்தோட வசூல் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வசூல் வந்திருக்கு இந்த படம். அதுக்கப்புறம் இந்த டாப் டென்ல முதல் இடத்தை பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து நிறைய எஃபர்ட் போட்டிருக்காங்க. இந்த படத்துல வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு தான் வந்து ரொம்ப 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 எஃபர்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படம் வந்து சினிமா துறையில ரொம்ப ஒரு முக்கியமான புள்ளி அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இதோட இந்த படம் வந்து பார்ட் ஒன் பார்ட் டூவா வந்துச்சு. ஸோ பார்ட் டூ வந்து பயங்கரமான ஒரு ஹிட்டான ஒரு படம். இந்த படம் வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனான ஒரு படம். பிளஸ் வந்து இந்த படத்துல ரொம்ப ரோபோட்டிக்ஸ், அதுக்கப்புறம் நிறைய வந்து விஷுவல் எஃபெக்ட்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த படம் வந்து நிறைய வெற்றியை கொடுத்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். எந்த படத்தை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கே கன்ஃபார்மா தெரிஞ்சிருக்கும். ரோபோட்ஸ் அப்படின்ற ஒரு டாபிக் சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும் எந்த படத்தை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த படத்தை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நிறைய சுவாரஸ்யமான அப்டேட்ஸோட உங்களை நான் மீட் பண்றேன்.